السلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد قال النبي صلى الله عليه وسلم أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمد رسول الله ويقيموا الصلاة ويؤتوا الزكاة

8 மற்றும் 9 ஆகிய இரண்டு ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம் முதல் ஹதீஸ் அப்துல்லா இப்னு உமா রাদিয়াল্লাহு அன்ஹுமா அவர்களை குறிப்பிடுகிறது அப்துல்லா அவர்களும் சஹாபிதான அவருடைய தந்தை உமா রাদিয়াল্লাহு அவர்களும் சஹாபிதான இவர்கள் ஏன் தமாகலூ சஹாபி தந்தை சஹாபியாயிலிருந்து அவருடைய பேரை சொல்லும்போது ஹபீயல்லாஹு அன்ஹுமா என்று சொல்ல வேண்டும்

தொழுகையை நிலைநாட்டி கொடுக்கும் வரைக்கும் நான் அவர்களிடம் அவ்வாறு அவர்கள் செய்துவிட்டால் கலிமாவை சொல்லி தொழுகையை நிலைநாட்டி சகாத்தை அவர்கள் கொடுத்து வந்தால் என்னிடமிருந்து அவர்கள் தங்களுடைய உயிர்களையும் தங்களுடைய செல்வங்களையும் அவர்கள் பாதுகாத்துக் கொண்டார்கள் இஸ்லாத்தின் உரிமையை தவிர மேலும் அவர்களுடைய விசாரணை அல்லாஹின் வீட்டில் இருக்கின்றது என்பதாக நபி சுல்லா சாமி கூறினார்கள் இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் இரண்டு நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த ஹதீஸில் போர் செய்வதற்காக படித்தலங்கள் நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் அதாவது அல்லாஹுடைய பாதையில் போர் செய்வது

فاصدع بما تؤمر واعرض عن المشركين நீங்க சத்தியத்தை வெளிப்படையா சொல்லுங்க முஷ்ரிக்கீன்களிலிருந்து வரக்கூடிய அந்த நோயினிகளை அந்த தொல்லைகளை நீங்கள் கொடுத்து கொள்ளுங்க அவர்களிடம் நீங்க வந்து சந்தைக்கு போகாதீங்க அப்படின்னு அல்லா ரபுல்லாலின் முதல் கட்டமாக இந்த வசனத்தை இறக்கினார் இது முதலாவது கட்டம் அப்போ மக்கா வாழ்க்கை இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த காலத்திற்கு பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது அந்த காலத்தில் முஸ்லிம்கள் எண்ணிக்கையில் குறைவானவர்களாக மைனாரிட்டியாகத்தான் இருந்தார்கள் இங்கேயும் நம்முடைய நிலைமையும் அப்படித்தான் எனவே யாராவது ஹிலாபத்து உருவாக்கணும் போர் செய்யணும் என்றெல்லாம் பேசினால் அவர் வந்து மக்கள் குறிப்பாக இளைஞர்களை மூளை செலவு செய்கிறார் அவர் வந்து தவறான வழியின் பக்கம் மக்களை குறிப்பாக இளைஞர்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும் இது வந்து அறைமுறை கல்வி படித்துவிட்டு பெரிய மீதாவிகளைப் போல காட்டிக் கொள்ளக்கூடிய சின்னதாக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுகின்றது எனவே

வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அநியாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய சக்தி சக்தி உள்ளவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்கின்றார் இது இரண்டாவது கட்டம் அப்போ தற்காப்புக்காக அங்கே போர் செய்வது செய்வது கடமையாக்கப்பட்டது அதன் பிறகு மூன்றாவது கட்டம் கடைசி காலம் அதாவது இஸ்லாம் பரவ ஆரம்பித்து விட்டது இஸ்லாம் பரவ ஆரம்பித்து ஒரு சாம்ராஜ்யம் உருவாகி விட்டது இஸ்லாத்துடைய அரசாங்கம் இஸ்லாமிய ஆட்சி உருவாகி விட்டது அந்த நேரத்துலா அல்லாஹ்வுடைய கலிமாவை உயர்த்துவதற்காக நீ நபிகளாய் சொன்னார்கள் படைகளை அனுப்பினார் முதலில் அந்த குதைபியாவிற்கு பிறகு பல நாடுகளுக்கு ரவிசார்கள் கடிதங்களை எழுதி அனுப்பினார் எல்லோரும் நீங்க எசிகே அஸ்லிம் தஸ்ல நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள நீங்க பாதுகாப்பு அடைந்து விடுவீர்கள் இல்லையென்றால் இந்த ஹதீ உமிர்தான் முகாதில الناس ஏனென்றால் கட்டளை ஏன் அல்லாஹ்வுடைய பூமியிலே அல்லாஹ்வுடைய வணக்கம் நடைபெற வேண்டும் இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தம் எனவே அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணங்கப்பட கூடாது என்பதை உறுதியை உறுதிப்படுத்தி அதை நடிசார்கள் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தார்கள் அதை எதிர்த்தால் நீங்கள் போர் செய்ய தயாராகி விடுங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஹைபர் ஹைபர் கைபர் போது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கையில் அந்த போர் கொடியை கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள் யூதர்களிடம் போங்க

மக்கா வெற்றி வரைக்கும் அனுமதி இருந்தது அதற்குள்ளே கல்ஹாம்துல்லா அத உலகம் அது இஸ்லாத்திற்குள் வந்து விட்டது இஸ்லாமிய ஆட்சிக்குள்ள வந்து விட்டது எனவே அஹ்லுல் கிதாபுக்கு ஒரு சட்டம் முஸ்லீகங்களுக்கு ஒரு சட்டம் அஹ் கிதாப் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது அவர்கள் இஸ்லாமிய ஆட்சிக்குள்ள அவர்களுடைய கொள்கையை அவர்களுடைய பின்பற்றக்கூடியவர்களாக வரி செலுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கலாம் ஆனால் போர் செய்யுங்க இது ரெண்டுதான் அவங்களுக்கு ஆப்ஷன் மக்கா வெற்றியின் போது வேற வழியே இல்லை ஒண்ணு நீங்க போர் செய்ய செஞ்சாகணும் ஆகணும் இல்லைன்னா நீங்க இஸ்லாமிய ஏத்துக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில அவர்கள் சரணடைந்து விட்டார்கள் பிறகு இஸ்லாத ஏற்றுக் கொள்ள கொண்டார்கள் எனவேதான் மக்கா வெற்றி என்பது மிகப்பெரிய ஒரு மாற்ற ஒரு ஒரு மாற்றத்திற்கான ஒரு புள்ளியாக அந்த அமைந்தது என்பதுதான் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும் நான்காவது ஒன்று இஸ்லாமா இஸ்லாமிய ஆட்சிக்குள்ள சிலர் குழப்பவாதிகளாக இருப்பார்கள் சிலர் கிளர்ச்சி செய்பவர்களாக இருப்பார்கள் அந்த நேரத்தில்

இதுதான் வரலாறு ஆகையால இந்த ஹதீசை நாம் படிக்கும்போது வெறும் மே நாம் படிக்க முடியாது இது மேலோட்டமா படித்தால் தவறாக புரிந்து கொள்ளப்படும் இந்த ஹதீசை பொறுத்தவரைக்கும் இது ரொம்ப ஒரு செஞ்சிக்கமான ஹதீசை உமிர்வான் பார்த்தீங்கன்னா எனவே மக்களை குழப்பக்கூடியவர்கள் இந்த ஹதீசை தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது எனவே நாம் தெளிவாக இந்த ஹதீசை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே ஆரம்பம் என்பது அது தாவா தான் அழைப்பு பணிதான் நம்ம கம்மீது கடமையாக ஒன்றாக இருக்கின்றது அடுத்த ஹதீஸ் ஒன்பதாவது ஹதீஸ் அபுகுரேலாவது எல்லாம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ابو الوليد رضي الله عنه وعميها ما قيرند عبد الرحمن بن صخر رضي الله عنه ابو الوليد رضي الله عنه وعميها عبد الرحمن بن صخر رضي الله عنه قال ابيكم دعاه سمعته رسول الله صلى الله عليه وسلم يقول ما نهيتكم عنه فاجتنبوه وما امرتكم به فأتوا من استطعتم ان روي لنا

வீணான கேள்விகள் மார்க்கத்துல அதிகமான வீணான கேள்விகள் கேட்பது அதே போல நபிமார்களோடு தர்க்கம் செய்வது இந்த இரண்டு காரணங்களுக்காக அவர்கள் அழிந்தே போனார்கள் அதாவது எவ்வளவு நம்ம படிச்சிருக்கோமோ அதை திறந்தவாறு நாம் அமர் செய்யணும் நம்ம எது செயல்படுத்த முடியுமோ அதை படிக்க அதிகமான கேள்விகள் கேட்டு மார்க்கத்தை நம் மீது செலவப்படுத்திக் கொள்ளக்கூடாது

தனிமார்களுடைய எடுத்துக்கணும் தேவையில்லாத விஷயங்கள் அதிகமாக கேள்வி கேட்டு மார்க்கத்தை கஷ்டப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதுதான் இந்த ஹரிஸ் நமக்கு சொல்லக்கூடிய அழகான ஒரு செய்தியாக இருக்கின்றது அல்லாஹ் சுஹான் நம்ம அனைவருக்கும் நாம் எதை படிக்கின்றோமோ அதன் அடிப்படையில செயல்படுவதற்கு ரப்பாலால் நௌஃபீ செய்வானாக அத்தியாவசிய அடிப்படையான விஷயங்கள் அது உலமாக்கள் கேட்பே அறிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதற்கு ரப்பாலால் நௌஃபீ செய்வானாக ஆமீன் வாசுல் தஹவானா அல்ஹம்துலில்லாஹிர் ரபில் ஆலமீன் சுபஹானல்லாஹும்ம பிஹமдика அஷ்ஹது